ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது சிறப்பு பதிவு அமெரிக்க Grand Canyan பள்ளத்தாக்கில் மும்மூர்த்தி கோவில்கள் என்ற சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru B K Saravanakumar அவர்கள் அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். அமெரிக்க கண்டத்தை கண்டுபிடித்த இத்தாலிய மாலுமி கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு வரை தான் இந்தியாவை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று மூன்று கப்பல்களுடன் தன் பிரயாணத்தை ஐரோப்பிய கண்டத்தில் இருந்து துவங்கினார். ஆனால் அவர் சென்றடைந்ததோ பஹாமஸ் என்று தற்சமயம் அழைக்கப்படும் ஒரு தீவில். அப்போதும் அவர் இந்தியாவின் கேரள கடற்கரையை வந்தடைந்ததாகத்தான் நம்பினார். தற்சமயம் மேற்கிந்திய தீவுகள் கூட்டமைப்பில் பஹாமஸ் உள்ளது. ஆனால் அதுவே பிற்காலத்தில் முழு அமெரிக்க கண்டமும் கண்டுபிடிக்கப்பட காரணமாக இருந்தது. ஆனால் அப்போது அங்கே ஆசியாவில், குறிப்பாக இந்தியாவில் இருந்து குடிபெயர்ந்த பழங்குடி மக்கள் வசித்து வந்தனர். அவர்கள் அங்கு வந்த காலம் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது ஐஸ் ஏஜ், பனியுகம் என்று அழைக்கப்படும் காலத்தில். அவர்கள் தொழில் வேட்டையாடி பிழைப்பது. நவீன ஆயுதங்கள் இல்லாவிட்டாலும் அந்நியர்களை அவர்கள் அனுமதிக்கவில்லை. பெரும் போர்கள் பல நடைபெற்றன. அதன் பின்னரே ஐரோப்பியர் அங்கு குடியேறத் துவங்கி மெல்ல மெல்ல அருகிருந்த அமெரிக்க கண்டத்தையே தன் வசம் ஆக்கினர். ஆனால் இப்போதும் Red Indians, அதாவது செவ்விந்தியர்கள் என்றழைக்கப்படும் பழங்குடியினர் சுமார் பத்து லட்சம் பேர் அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். இப்போது நமது டாபிக்கான அமெரிக்க Grand Canyan பள்ளத்தாக்கில் உள்ள மும்மூர்த்திகள் கோவில்களுக்கு நாம் வருவோம். Grand Canyan என்று அழைக்கப்படும் இந்த மாபெரும் செங்குத்து பள்ளத்தாக்கு அமெரிக்காவின் அரிசோனா பகுதியில் உயர் பீடபூமியில் கொலராடோ ஆற்று நீரால் மணல் மற்றும் பாறைகளால் அரிக்கப்பட்டு உருவான ஒரு மாபெரும் செங்குத்து பள்ளத்தாக்கு ஆகும். பூமியின் பரப்பில் இடம்பெற்றுள்ள இம்மிகப்பெரிய பிளவு சுமார் நானூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமும் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் அகலமும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு மீட்டர் ஆழமும் கொண்டதாக உள்ளது. இதனை கண்டு ரசிக்க உலகெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் வருகின்றனர். கொலராடோ ஆற்றில் படகுகளில் பயணித்து கொண்டும் இதனை கண்டு ரசிக்கலாம். சிலர் இங்கு நடைப்பயணம் மேற்கொள்வதையும் விரும்புகின்றனர். Grand Canyan வடக்கு பகுதியில் உள்ள நிலம் வடக்கு விளிம்பு நார்த் ரிம் என அழைக்கப்படுகிறது. தென்பகுதி தெற்கு விளிம்பு சவுத் ரிம் எனப்படுகிறது. இந்த விளிம்புகளில் இருந்து நடைப்பயணம் ட்ரெக்கிங் அடிப்பகுதிக்கு செல்ல பாதைகள் உள்ளன. இவை முடிவடையும் அடிப்பாகம் ஃபேண்டம் ரான்ச் எனப்படுகிறது. இங்கு நடைப்பயணிகள் இரவு தங்க வசதிகள் உள்ளன. இங்கு முன்பு ஒரு காலத்தில் கடல் இருந்திருக்கிறது. கண்டங்கள் பல இடம் மாறிக்கொண்டே இருந்த காலம். அப்போது கடல் வழி இல்லாமல் நில வழியாகவும் இங்கு மக்கள் வந்திருக்க கூடும். இங்கு வசித்த செவ்விந்தியர்களுக்கும் இந்தியர்களுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. அவர்கள் பயன்படுத்திய பாசி மணி ஆடைகள் முதல் அவர்களது பல பழக்க வழக்கங்கள் நமது இந்திய பழங்குடி மக்களை ஒத்து இருக்கின்றன. கடல் இருந்ததை உறுதிப்படுத்தும் விதமாக பல்வேறு நிற அடுக்குகள் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் பழமை கொண்ட பாறைகளில், வண்டல் பாறைகளில் பாறைகளின் வயது காரணமாக நிலப்பரப்பு தாவரங்கள் மற்றும் விலங்குகள் புதைப்படிவங்கள், அதாவது ஃபாசில்ஸ் இல்லை. ஆனால் பழமையான பாசிகள், மொலாஸ்குகள், பவளப்பாறைகள், ட்ரைலோஃபைட்டுகள் மற்றும் பிற முதுகெலும்பில்லாத உயிரினங்கள், அவை கடல்வாழ் உயிரினங்கள் வசித்ததற்கான சான்றுகள் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளன. அங்கு அவை குறித்து நான் எடுத்த இந்த வீடியோவில் அங்கு கற்பாறைகள் மற்றும் அந்த விளிம்புகள் குறித்த தகவல்களை நீங்கள் சற்று நேரத்தில் காணப்போகிறீர்கள். அதற்கு முன் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் வயது கொண்ட இந்த இரு கற்களை பாருங்கள். இவை போல் பல காட்சியகத்தில் வைக்கப்பட்டு உள்ளன. இப்போது சவுத் ரிம் மாதிரி அடுக்குகளை நீங்கள் இந்த வீடியோவில் காண்கிறீர்கள். இதில் கிரானைட்ஸ் இருக்கும் கீழிடம் முன்பு கடல் அட்வான்ஸாக இருந்த காலகட்டத்தில் உள்ளவை ஆகும். அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது முதல் ஆயிரத்தி நானூறு மில்லியன் ஆண்டுகள் வரை பழமையான பாறைகள் உள்ள இடங்களுக்கு சூட்டப்பட்டுள்ள பெயர்களை பாருங்கள். இப்போது மீண்டும் அதே வீடியோவை கவனமாக நீங்கள் பாருங்கள். கீழே உள்ளது பிரம்மா சிஸ்ட் என்றும், சிஸ்ட் என்றால் பிளவு என்று அர்த்தம். அடுத்து மேல் உள்ளது ராமா பிளவு என்றும், அதற்கும் மேல் உள்ளது விஷ்ணு பிளவு என்றும் பெயர்கள் எழுதப்பட்டு உள்ளன. அது மட்டுமல்ல, அங்கு மக்கள் வாழ்ந்த குகைகள் வீடுகள் போல் செதுக்கப்பட்டு காட்சி அளிக்கும். அடுத்து என்னை ஆச்சரியப்படுத்திய விவரம் என்னவென்றால் அங்கு இருந்த இந்த மேப் தான். இதில் சிவன் கோவிலுக்கு செல்லும் வழி என்றும், ட்ரெக்கிங் அதாவது மலையேற்றம் மூலமாக அதை எவ்வாறு அடையலாம் என்றும் இருந்ததை நான் பார்த்தேன். சமிட் அதாவது மலை முகடுக்கு இவ்வாறு பெயரிடப்பட்டு இருந்தது. முதலில் அது குறித்த விவரத்தை நாம் பார்ப்போம். கொலராடோ நதியிலிருந்து ஐயாயிரத்தி இருநூறு அடி ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரத்தில் தெற்கு விளிம்பில் அமைந்துள்ள இந்த மலைமுகடுக்கு புவியியல் வல்லுநரான கிளாரன்ஸ் டட்டன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் சிவன் கோவில் பெயரை தேர்ந்தெடுத்து சூட்டினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்க புவியியல் பெயர்கள் வாரியத்தால் அதிகாரப்பூர்வமாக அப்பெயர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த பெயர் வைக்க கிளாரன்ஸ் டட்டன் கூறிய காரணம் என்னவென்றால், இது Grand Canyan பட்டைகளில் மிக பெரியது மற்றும் கம்பீரமானது. அகலமான சமமான காடுகள் நிறைந்த உச்சியை கொண்ட கம்பீரமான இந்து கோவில் வடிவத்தை பெற்றுள்ளது என்பதால் தான். அத்துடன் இந்துக்களின் அழிக்கும் கடவுள் மும்மூர்த்திகளில் மூத்தவர் என்று அழைக்கப்படும் சிவனின் புனித அதிர்வுகள் அங்கு இருப்பதாக அவருக்கு தோன்றியுள்ளது. அடுத்து விஷ்ணு கோவில் என்ற பெயர் உருவான காரணத்தை பார்ப்போம். கொலராடோ நதியிலிருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் அடி அதாவது ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் அடி உயரத்தில் உள்ள தெற்கு விளிம்பில் உள்ள இந்த மலைமுகடுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு புவியியல் வல்லுநர் கிளாரன்ஸ் டட்டனே இந்த பெயரை சூட்டினார். இந்த மலை கிழக்கத்திய பகோடா என்று அழைக்கப்படும் கோயில்களை ஒத்திருப்பதால் இதற்கு இந்துக்களின் காக்கும் கடவுள் பெயர் பொருத்தமானது என்று அவர் நினைத்தார். அடுத்து என்னை ஆச்சரியப்படுத்திய விஷயம் என்ன என்றால், அதற்கு இரண்டு சன்னதிகள் வேறு இருந்தது. இப்போது நீங்கள் இந்த விஷ்ணு கோவிலில் காணும் கீழ் இடது சன்னதி கிருஷ்ணர் சன்னதி என்றும் வலது ராமர் சன்னதி என்றும் அழைக்கப்படுகின்றன. சூரிய அஸ்தமனத்தில் இந்த விஷ்ணு கோவில் அழகை கண்டு ரசியுங்கள். இறுதியாக பிரம்மா கோவிலுக்கு நாம் வருவோம்.
படைக்கும் கடவுள் பிரம்மாவுக்கு கோவில் வைக்காவிட்டால் ட்ரினிட்டி, அதாவது மும்மூர்த்திகளின் ஆக்கல், அழித்தல், காத்தல் தொழில்கள் முழுமை பெறாது என்று உணர்ந்த கிளாரன்ஸ் டட்டன் தெற்கு விளிம்பில் அமைந்துள்ள ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு அடி உயர, அதாவது இரண்டாயிரத்தி முன்னூற்றி இரண்டு மீட்டர் சிகரத்துக்கு பிரம்மா கோவில் என்று பெயரிட்டு உள்ளார். மலையேற்றங்களின் மூலம் இந்த மூன்று கோவில்களையுமே பலர் இதுவரை அடைந்து உள்ளனர். உலகின் ஏழு நேச்சுரல் ஒண்டர்ஸ், அதாவது உலக இயற்கை அதிசயங்கள் ஏழில் ஒன்றான இந்த கிராண்ட் கேன்யானில் இவ்வாறு இந்து கடவுள்களின் பெயர் மட்டுமல்ல, எகிப்து, கிரேக்க கடவுள்கள் மற்றும் புத்தர் பெயரும் மொத்தமாக இருபத்தி மூன்று மலை சிகரங்களின் பெயர்களாக இடப்பட்டு உள்ளன. ஆனால் விஷ்ணு, பிரம்மா, ராமா பிளவுகள் என்று மிக பழைய கிரானைட் கீழ்ப்படிவுகளுக்கு பெயரிடப்பட்டுள்ளது தற்செயலான நிகழ்வுகள் அல்ல. உலகின் மிக பழமையான மதம் இந்து மதம் என்பதை அது குறிக்கிறது. அந்த மதத்திலிருந்து பலரும் இந்தியாவிலிருந்தே பல கண்டங்களுக்கு சென்று உள்ளனர். ஐரோப்பியர்கள் சென்றதற்கான வரலாறு சுமார் ஐநூற்றி எண்பது வருடங்கள் தான். ஆனால் பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே ஆசியா என்று கூறப்பட்டாலும் குறிப்பாக இந்தியர்களே அங்கு சென்று உள்ளனர். ஏனென்றால் அவர்கள் உருவ அமைப்பு சற்றே மாநிறமான இந்தியர்களை ஒத்திருக்கிறதே அன்றி சப்பை மூக்கும் குட்டையான உருவமும் நல்ல சிவந்த நிறமும் கொண்ட ஜப்பானியர்களையோ சீனர்களையோ அல்ல. இந்த விவரம் தற்சமயம் பரலோகத்தில் இருக்கும் சிவனே நேரடியாக வந்து கூறும் செய்தி மூலம் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஒன்றே குலம், ஒருவனே தேவன், அவரே சிவன், அல்லாஹ் மற்றும் பரமபிதா. மும்மூர்த்திகள் இதர தெய்வங்கள் அவரது நிர்வாகத்திற்காக உருவாக்கப்பட்டு செயல்படுபவர்கள். கர்ம வினைகள் அதிகரிக்க அதிகரிக்க அணு ஆயுத போர்களால் கலியுகம் முடிந்து சத்தியயுகம் தோன்றும் காலம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. உதாரணமாக இந்த கிராண்ட் கேனியானை எடுத்துக்கொண்டால் அங்கு முன்பு இந்த சாதாரண கொலராடோ ஆறு மாபெரும் ஆறாக ஐந்து லட்சம் டன் வண்டல் மண்ணை ஆண்டுதோறும் அடித்து கொண்டு வந்தது. அதனால்தான் இந்த மாபெரும் பள்ளத்தாக்கும் உருவாயிற்று. எப்போதும் பறவைகள் ஆயிரக்கணக்கில் சென்ற நூற்றாண்டில் கூட பறந்து கொண்டே இருந்தன. ஆனால் இப்போதோ அவை ஏதுமே இல்லை என்று உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். காரணம், அவற்றில் பெரும்பாலானவை வேட்டையாடப்பட்டு விட்டனவாம்.
நாமும் நாள்தோறும் லட்சக்கணக்கான விலங்குகளை நம் உணவுக்காக கொன்று தீர்க்கிறோம். மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உண்ண தாவரங்களை இறைவன் தேவன் படைத்தான் என்று பைபிள் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஒன்பது முப்பதாம் அத்தியாயம் கூறுகிறது. ஆனால் இப்போது பெரும்பாலும் மனிதன் தாவரங்களை விட்டுவிட்டு மிருகங்களை கொன்று தின்னும் கொடுமையான சுவைக்கு ஆளாகி விட்டான். அத்துடன் அவனை மிருக குணங்களான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற தீய குணங்களும் வாட்டி வதைக்கும் அளவுக்கு அவன் நாள்தோறும் பலவீனமாகிக் கொண்டே போகிறான். இதை கண்கூடாக நாம் கண்டு கொண்டும் இருக்கிறோம். ஆகவே இந்த கொடுமையான கலியுகமானது இந்த சங்கம யுகம், அதாவது கலியுகமும் சத்தியயுகமும் சந்திக்கும் இடத்தில் மாற்றப்பட இருக்கிறது. அப்போது தோன்றும் சத்தியயுகமானது ஆசியாவில் அல்ல, இந்தியாவில், அதுவும் டில்லி சார்ந்த பகுதிகளில்தான் தோன்ற இருக்கிறது. அங்கு சிங்கமும் பசுவும் ஒன்றாக தண்ணீர் குடிக்கும். இவை குறித்து ஏக இறைவன் பிரம்மகுமாரிகள் ஞானம் முரளி மூலம் நேரடியாக எடுத்துரைத்து வருகிறார். சத்தியநாராயணரே அதன் முதல் மன்னர் ஆவார். நமது இந்தியர்கள்தான் இதேபோல் Grand Canyan போன்ற உலகின் பல இடங்களுக்கும் அதன்பின் சென்று உலக விஸ்தாரத்தை மீண்டும் உண்டாக்க உள்ளனர். ஏனென்றால் இது காலச்சக்கரம் ஆகும். நடந்தவையே திரும்ப திரும்ப நடைபெறும். அதற்கு பல மில்லியன் கணக்கான வருடங்கள் முன் தோன்றினாலும் மும்மூர்த்திகளை நினைவில் வைத்துள்ள அமெரிக்க Grand Canyan பள்ளத்தாக்கு மிகச்சிறந்த உதாரணம் ஆகும். மும்மூர்த்திகளான ஆதிசிவன், பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணுவின் திருவடிகளை போற்றி இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.